உஜ்ஜயினியின் மன்னன் விக்ரமாதித்தன் வீரமும் புத்திசாலித்தனமும் மிக்கவன். ஒரு சக்தி வாய்ந்த மந்திரவாதி ஒரு காரியத்தைச் செய்து தரும்படி மன்னனை நாடினான். மயானத்தில் உள்ள மரத்தில் தொங்கும் வேதாளத்தை பிடித்து வந்து தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே அந்தக் காரியம். மன்னன் சம்மதித்தான். ஆனால் மந்திரவாதி வேதாளத்தை கொண்டுவரும் வழியில் பேசவே கூடாது, பேசினால் வேதாளம் தப்பிவிடும் என்று எச்சரித்தான். உண்மையில் அவன் நோக்கமே மன்னனை பேச வைத்து காரியத்தை கெடுப்பதுதான். வேதாளத்தின் சக்தியைக் கொண்டு மன்னனைக் கொன்று நாட்டை அபகரிக்க மந்திரவாதி திட்டமிட்டிருந்தான். விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடித்து தோளில் போட்டுக் கொண்டு அரண்மனை நோக்கி பயணிக்கத் தொடங்கினான். வேதாளம் மன்னனை பேச வைக்க பல தந்திரங்களைச் செய்தது. இறுதியில் அது ஒரு சிக்கலான புதிர்கதையைக் கூறி மன்னனிடம் சரியான விடையைக் கேட்டது. மன்னன் மௌனம் காத்தான். அப்போது வேதாளம், நீ ஒரு சாதாரண மனிதன், உனக்கு பதிலளிக்கத் தெரியவில்லை என்றால் உன்னுடைய மன்னர் மதிப்பு என்ன ஆகும் என்று இகழ்ந்தது. தன்னுடைய மதிப்பை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் விக்ரமாதித்தன் பொறுமையை இழந்தாலும் புத்திசாலித்தனமாக சரியான பதிலை கூறினான். மன்னன் வாய் திறந்து பேசியதால் மந்திரவாதியின் எச்சரிக்கையின்படி வேதாளம் உடனே தப்பித்து பறந்து சென்று மீண்டும் மரத்தில் தொங்கியது. வேதாளம் திரும்ப திரும்ப கதைகள் சொல்ல மன்னன் திரும்ப திரும்ப பதிலளித்து அதை துரத்தி பிடித்து வந்தான். இறுதியாக வேதாளம் மன்னனின் பொறுமையையும் உறுதியையும் கண்டு வியந்து மந்திரவாதியின் உண்மையான சதித்திட்டத்தை மன்னனிடம் வெளிப்படுத்தியது. விக்ரமாதித்தன் சற்றும் தாமதிக்காமல் அந்த மந்திரவாதியின் கொடிய சதியை முறியடித்து அவனைக் கொன்று தன் நாட்டை அபகரிப்பில் இருந்து காப்பாற்றினான். நீதி, பொறுமையும் நிதானமும் சரியான நேரத்தில் எடுக்கும் புத்திசாலித்தனமான முடிவுகளுமே ஒருவரின் மதிப்பையும் நாட்டையும் காக்கும்.